Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 27/5/2024 2/6/2024 வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்ன பலன்னு பார்ப்போம். ரிஷப ராசியில் பார்த்தாலேனால் குரு, சுக்கிரன், புதன், சூரியன் 4 கிரகங்கள் இருக்குது இந்த வாரம். கேது பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துல, அதாவது காலபுருஷ தத்துவத்தின் 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்கா. இந்த வாரத்தில் சந்திர பகவான் பூராட நட்சத்திரம், அதாவது தனுசு ராசி பூராட நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போறார். இதன் மூலியமாக அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றவர் வந்து தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த 4 ராசியிலையும் போறார் இந்த வாரம். இந்த வாரத்தில் செவ்வாய் பகவான், அதாவது மீன ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் 31/5/2024 அன்னைக்கு மேஷ ராசிக்கு பெயர்றார். இது வந்து மாத கிரக பயிற்சி இருந்தாலும் இந்த வாரத்தில் வருது. மேஷத்தில் போய் ஆட்சி பெற்ற ஆண் செவ்வாயாக இருக்க போகிறார். பெரிய ஏற்றத்தை எல்லாம் கொடுக்க போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் எந்தெந்த விசேஷ நாட்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா 28ஆம் தேதி அன்னைக்கு ஸ்ரவண விரதம். ஸ்ரவணம் அதாவது திருவோணம் அப்படின்றது பெருமாளுக்கு உண்டான நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் அப்படின்றது இதுவும் பெரிய ஏற்றத்தில் இருக்கக்கூடியது. திருவோணத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா திருவோணம் சனி பகவானுடைய ராசியில் வர்றது பெரிய விசேஷம். ஏன்னா சனி பகவான் துலாத்தில் உச்சம் வர்றார். எந்த ஒரு விஷயத்திற்கும் அதாவது சாராமல் இருக்கக்கூடியவர் சனி பகவான். அதனால தான் அவர் வந்து அவருடைய மாற்றங்கள் எல்லாமே வந்து ஒரு பெரிய சேஞ்சஸை லைஃப்பில் பண்ணணும். எந்த ஒரு விஷயத்திற்கும் ஒரு சரியான, அது எது சரியோ அதை மட்டும்தான் பண்ணுவார். தவறான விஷயம் செய்ததற்குண்டான தண்டனையும் சரியான விஷயத்திற்கு உண்டான பலன்களையும் தனித்தனியாக கொடுக்கக்கூடியவர். அதையும் இதையும் கம்பைன் பண்ணி இதில் ஒரு 70 மார்க் இருக்குது, அதில் ஒரு 100 மார்க் இருக்குது, 170 மார்க் போட்டுக்கலாமேன்னா பண்ண முடியாது. போய் மிச்சம் 30 மார்க் போடலாம், 100 மார்க் நன்மை பண்ணியிருக்கார் அப்படின்றதெல்லாம் கிடையாது. 70 மார்க்கு நெகட்டிவ் பண்ணியிருந்தீங்களே ஆனால், அதாவது தவறுகள் செய்திருந்தால் அந்த 70க்கு உண்டான தண்டனையும், 100% நீங்கள் வந்து நல்லது செஞ்சிருந்தீங்கன்னா அதற்கு உண்டான புண்ணிய கர்மாவுக்கு உண்டானதையும் செய்யக்கூடியவர் சனி. எந்த ஒரு விஷயத்திலும் வேறுபாடுகள் கொடுக்க மாட்டார். அந்த ராசியில் சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் வர்றது பெரிய விசேஷம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் சிரவண நட்சத்திரம் திருவோணம் 28ஆம் தேதி ஸ்ரவண விரதம் இருப்பார். அதனால் ஸ்ரவண விரதம், அதாவது குழந்தை பிராப்தி இல்லாதவர்கள் ஸ்ரவண விரதம் இருக்கிறதும், கடன் அதிகமாக இருக்கிறவர்கள் வந்து ஸ்ரவண விரதம் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக அவர்களுக்கு அடுத்த வருஷத்திலேயே இந்த கடன் தீர்றதும் குழந்தை பிராப்தி ஏற்படுறதும் நிச்சயமாக நடக்கும். உடல் உபாதைகளுக்கும் வந்து இந்த ஸ்ரவண விரதம் இருப்பாள். அதாவது யாராவது ஒருத்தர் ஒரு சிக்காக படுத்துன்னு இருக்கா, இந்த மாதிரியான விஷயங்களும். 28ஆம் தேதி இந்த கத்திரி வெயில் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்னி நட்சத்திரம் முடியறது. அதாவது சாயந்தரம் முடியறது. ப்ராக்டிக்கலி பார்த்தா அடுத்த நாள் கார்த்தால சூரிய உதயத்தும் போது அக்னி நட்சத்திரம் இல்லாமல் இருக்கும். அக்னி நட்சத்திரத்துடைய நட்சத்திரத்தை விட்டு வெளியே வந்துடுறார். அதாவது பரணி, கிருத்திகை, ரோகிணி 2ஆம் பாதம் வரலும் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை அக்னி நட்சத்திரம்னு சொல்கிறோம். சூரியன் இருக்கிற நட்சத்திரம், சந்திரன் இருக்கிற நட்சத்திரம் இல்லை, சூரியன் இருக்கிற நட்சத்திரத்தை சொல்கிறோம். இந்த நட்சத்திரம் பிரகாரம் வந்து ரோகிணி 2ஆம் பாதத்தை தாண்டர்.
அதாவது சூரிய பகவான். இதன் மூலியமாக அக்னி நட்சத்திரம் காலகட்டம் முடியறது, அதீதமான வெயில் காலகட்டம் குறையிறது. 2/6/2024 அன்னைக்கு வைஷ்ணவ ஏகாதசி. இந்த வைஷ்ணவ ஏகாதசிக்கும் மிச்ச ஏகாதசிக்கும் என்ன வித்தியாசம்னா, வைஷ்ணவ ஏகாதசின்றது சூரிய உதயத்திலிருந்தே ஏகாதசி இருந்தால் மட்டும்தான் வைஷ்ணவ ஏகாதசின்னு எடுத்துக்கொள்ளப்படும். ஒரு நாழிகையோ அரை நாழிகையோ 10 வினாழிகையோ இந்த மாதிரி ஒரு தசமி சேர்ந்து இருந்துட்டேயானால் அது வைஷ்ணவ ஏகாதசியாக எடுத்துக்கொள்ளப்படாது. சரி, இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமத்தன்னைக்கு புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பசும்பால் வாங்கி கொடுங்க. பசும்பால் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த 27/5/2024 2/6/2024 வரை உண்டான பலன்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர்ஸ் காலில் வந்துன்னு இருக்கும், கீழே வந்துன்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைலுக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை 27/5/2024 2/6/2024 வரை உண்டான பலன்கள் பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் 31/5/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துல மறைந்த ஸ்தானத்தில் தன்னுடைய இன்னொரு வீடான மேஷத்தில் போய் ஆட்சி பெற்ற ஆண் செவ்வாயாக இருக்க போகிறார். ஆண் செவ்வாய்னா ஆண் ராசியில் போய் செவ்வாய் பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிட்டும். சப்தமம் வந்து ரொம்ப, அதாவது சப்தமத்தில் 4 கிரகங்கள், சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் குரு, 4 கிரகங்கள் இருக்குது. சப்தமாதிபதி சப்தமத்தில் ஆட்சி பெற்று போய் குருவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். 10ஆம் அதிபதியும் சப்தமத்தில் இருக்குது. 10, 11 அதிபதிகள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் பெரிய விசேஷம். பார்ட்னர்ஷிப் தொழிலில் இருக்கிறவாளுக்கெல்லாம் கோடி கோடியாக பணம் போட்டும். எந்த இடத்த, அதாவது பேக்கெல்லாம் எடுத்து வச்சு ரெடியாக வச்சுக்கோங்க. இந்த வாரத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம், திடீர் வேலை கிடைக்கும். வெளியூர் வெளிமாநில பிரயாணம் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. உடல்நிலையில் நல்ல ஏற்றம், மைண்டு காமாக இருக்கக்கூடிய காலகட்டம். 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு சார், என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? அலைச்சல் இருக்கும். அலைச்சலுக்கு ஏற்ற 10 மடங்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் அமைய போகிறது. உடல் நலம் நல்லபடியாக இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா 2ஆம் அதிபதியே சப்தமத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய ராசியும் பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். திருமண யோகம் வந்தாச்சு. கல்யாணத்துக்கு பார்த்துன்னு இருக்கவாளுக்கெல்லாம் வந்து, அதாவது இளைஞர் இளைஞர்களுக்கு கல்யாணத்துக்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு கல்யாண யோகம் வந்தாச்சு. கல்யாணம் இந்த வாரத்தில் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 28ஆம் தேதி என்றைக்கு பார்த்தோம்னா இந்த இதுவும் அக்னி நட்சத்திரமும் முடிஞ்சு விடுறது. அதனால் கல்யாணத்துக்கு ஒரு நல்ல ஒரு நாள் பார்த்துட்டு வைகாசி மாதத்தில் கல்யாணத்தை முடிச்சு விடலாம். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் 27/5/2024 2/6/2024 வரலும் உண்டான வாரத்தில் 27ஆம் தேதி சாயந்தரம் வரலும் வந்து உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். சாயந்தரம் 4:45 வரலும் உங்களுடைய ராசிக்கு அடுத்த ராசியான 2ஆம் இடத்துல இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா 9ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு செல்வம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்க வெளிநாடு போகணுன்னு பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்க விசா வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டு யூனிவர்சிட்டி நினச்ச யூனிவர்சிட்டியில் படிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 27ஆம் தேதி ராத்திரி ஒரு சாயந்தரம் ஒரு 4:30 மணியிலிருந்து 29ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 8:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் 3ஆம் இடத்துல போகிறார். குருவினுடைய பார்வையில் இருக்கிற இளைய சகோதரத்துவம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி, புதுசாக வந்து ஒரு சேஞ்சஸ்லாம் வந்து தொழிலில் கொண்டு வருவீங்க. இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கவிஞர்கள் அவளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இந்த காலகட்டத்தில். பாடலாசிரியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 29ஆம் தேதி ராத்திரி ஒரு 8:30 மணியிலிருந்து 31ஆம் தேதி ராத்திரி ஒரு 10:30 11 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் சனியோட சேர்க்கையில் இருக்கார். புனர்ப்பு யோகம்னு சொல்கிறது. 4ஆம் இடத்துல போய் இருக்கிறது, திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம். 9ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. டூ வீலர், அதாவது வண்டி வாகனங்கள் மாற்றக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதாவது டூ வீலரில் போயிட்டு இருக்கவங்க ஃபோர் வீலர் வாங்குறதுக்கும், ஃபோர் வீலரில் இருக்கிறவங்க செடன் கார் வாங்குறதுக்கும், செடன் கார் வாங்குறதா ஹை எண்டு கார் வாங்குறதுக்கும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் கிடைக்க போகிறது. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கார். 31ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதி அதிகாலை 1 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கார். 9ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் போய் இருக்கிறதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூதாதையர்களின் ஆசீர்வாதங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா சப்தமம் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்குது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. மொத்தத்தில் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள், அதுவும் சமையல் கலை வல்லுநர்கள், அரசாங்க பணியில் இருக்கிறவங்க, டாக்டர்ஸு, அரசு ஊழியர்கள், அதை தவிர வந்து ரத்த சம்பந்தப்பட்ட இது ரத்த வங்கி வச்சுருக்கவங்க, அதை தவிர இது பிளட் டொனேஷன் கேம்ப்ஸ் எல்லாம் நடத்திட்டு இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதாவது இந்த திருவேற்காடு அம்மன் அந்த மாதிரி இல்லை மாங்காடு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு எலுமிச்சம்பழம் மாலை ஒன்று போட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் மாற்றம் நிச்சயமாக வரும்.
அருகில் இருக்கக்கூடிய அந்த கோவிலில் போயிட்டு செம்பருத்தி பூ வந்து போட்டு வாங்கும். அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.